ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எந்த ஒரு வேண்டுதலையும் நீ என்னிடம் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது, உன் குடும்பத்தை காப்பது எனது கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் அம்மா அறியாத ஒன்றா? அனைத்தையும் அறிவேன். உன் பிள்ளையின் முகக்குறிப்பறிந்து நீ செயல்படுவாயல்லவா? அப்படித்தான் அம்மாவும். உன் முகத்தில் தெரியும் எத்துணை எண்ணங்களாக இருந்தாலும் அத்துணையையும் நான் அறிவேன். உனது தேவையையும் நன்கு அறிவேன். அதில் எது நன்மையோ அதை மட்டும் அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் பேசினாலும் யோசித்தால் கூட அம்மாவிற்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ என் பிள்ளை, எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் கண்ணில் கண்ணீர் வடிந்தால் அது இந்த அம்மாவிற்குத்தான் அவமானம். உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக மாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. என் பிள்ளைகளை நான் சந்தோஷமாக வைத்து கொண்டால்தான் எனது இறை சக்திக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நீ எதற்கும் பயப்படாதே தங்கமே. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என்று இரண்டு இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைத்தான் அம்மா உனக்கு ஆயிரம் முறை அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்திலேயே அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும், நன்றாக மாறும், எல்லாம் என்னால் முடியும் என்று நேர்மறையாக சிந்திக்க துவங்கு. வார்த்தைக்காக கூட யோசனைக்காக கூட எதிர்மறை எண்ணங்களை வைத்து கொள்ளாதே. அது உனக்கு மேலும் மேலும் துன்பத்தைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். நான் நன்றாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு நிம்மதியான வாழ்க்கை அமைந்துள்ளது என்று அடிக்கடி கூறிக்கொண்டே இரு. நிச்சயம் அது உண்மையாக மாறும். நூறு சதவீதம் மாறும். செய்து பார்த்தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.